அனைவருக்கும் ராஜ்குமார் சிவனின் அன்பான வணக்கங்கள் மற்றும் மகளிர் தின வாழ்த்துக்களோடு எனக்குள் அவள் அப்படிங்கிற தலைப்புல நான் இந்த கவிதையை படிக்கிறேன். எனக்குள் அவள். நான் இலையில் கவிதை எழுதுகிறேன், எனக்குள் அவள் நுழைகிறாள். நான் இலையில் கவிதை எழுதுகிறேன், எனக்குள் அவள் நுழைகிறாள். என் அத்தை மகளே, நத்தை கூட்டுக்குள் குறுகுவதைப் போல, நத்தை கூட்டுக்குள் குறுகுவதைப் போல வெட்கத்தில் குறுகும் நெல்லிக்கனியே, சுட்ட பிறகு உயிர் பெறும் செங்கல் போல உன்னை தொட்ட பிறகு என்னோடு ஒட்டிக்கொண்ட மங்களமே, உன்னை தொட்ட பிறகு என்னோடு ஒட்டிக்கொண்ட மங்களமே. அழகும் அழகு சார்ந்த இடமும் நிறைந்த ஆறாம் திணையே என் இன்பச் சுனையே. அழகும் அழகு சார்ந்த இடமும் நிறைந்த ஆறாம் திணையே என் இன்பச் சுனையே. மூன்று முடிச்சியில் என் மூச்சுக்காற்றில் கலந்திட்ட முச்சரமே. மூன்று முடிச்சியில் என் மூச்சுக்காற்றில் கலந்திட்ட முச்சரமே. பருவ வயதில் பக்கம் வந்தவளே, பாசம் வைக்க உன்னை தந்தாயே. பருவ வயதில் பக்கம் வந்தவளே, பாசம் வைக்க உன்னை தந்தாயே. என் நெஞ்ச பொய்கையில் கொஞ்சி மலர்ந்த தாமரையே, என் நெஞ்ச பொய்கையில் கொஞ்சி மலர்ந்த தாமரையே. கணுவில்லாத கரும்பே, கருவண்டு தீண்ட மயங்கிய மல்லிகையே. நான் அளந்து வாங்கிய மல்லிகை பூவை விட அளவிட முடியாதது உன் அன்பு. நான் அளந்து வாங்கிய மல்லிகை பூவை விட அளவிட முடியாதது உன் அன்பு. ராஜ திரவாகத்திலும் கரையாத என் தங்கமே, ராஜ திரவாகத்திலும் கரையாத என் தங்கமே, இந்த ராஜகுமாரனின் நேசத்தில் கலந்த இற்களத்தியே, இந்த ராஜகுமாரனின் நேசத்தில் கலந்த இற்களத்தியே. என் இதயத்தை மீட்டிய பிறகு உன் விரல்களுக்கு வீணை பிடிக்காது. என் என் இதயத்தை மீட்டிய பிறகு உன் விரல்களுக்கு வீணை பிடிக்காது. நான் தனியாக இருக்கும் போதெல்லாம் தடுமாறி விடுகிறேன் உன் நினைவாலே. நான் தனியாக இருக்கும் போதெல்லாம் தடுமாறி விடுகிறேன் உன் நினைவாலே. நீ என் காது மடல்களை திருகும் போதெல்லாம் அதிகமாக காதலிப்பதாகவே உணர்கிறேன். நீ என் காது மடல்களை திருகும் போதெல்லாம் அதிகமாக காதலிப்பதாகவே உணர்கிறேன். வேரோடும் விழுதோடும் காயாக வளர்ந்திருக்கும் நன் அன்பை நீரோடும் காதலை ஊற்றி கனிய வைத்து விடுகிறாய். நீரோடும் காதலை ஊற்றி கனிய வைத்து விடுகிறாய். நீ திரும்பி பார்க்கும் ஒவ்வொரு பார்வையிலும் உறைந்து போகிறேன். நீ திரும்பி பார்க்கும் ஒவ்வொரு பார்வையிலும் உறைந்து போகிறேன். நீ விரும்பி பார்க்கும் ஒவ்வொரு பார்வையிலும் உருகியே ஓடுகிறேன். நீ விரும்பி பார்க்கும் ஒவ்வொரு பார்வையிலும் உருகியே ஓடுகிறேன்.
நீ வெட்கத்தை கண்களில் விதைத்து விடுகிறாய், நான் கனவுகளில் அறுவடை செய்கிறேன். நீ வெட்கத்தை கண்களில் விதைத்து விடுகிறாய், நான் கனவுகளில் அறுவடை செய்கிறேன். சீனாவின் மக்கள் தொகையை விட என் பேனா உனக்கு எழுதும் கவிதைகள் அதிகம். சீனாவின் மக்கள் தொகையை விட என் பேனா உனக்கு எழுதும் கவிதைகள் அதிகம். உவர்ப்புக்கு பிறகு நீர் அருந்த விரும் இனிப்பு சுவையே எனக்குள் அவள். உவர்ப்புக்கு பிறகு நீர் அருந்த வரும் இனிப்பு சுவையே எனக்குள் அவள். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்று நட சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்ற மகளிர் தின சிறப்பு விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை அழகாக சிறப்பித்தார்கள். விழாவில் பாடல் பாடல்கள் படித்தார்கள், கவிதை படித்தார்கள். குறிப்பாக இரண்டு மகளிர்கள் அவர்கள் தன் மனப்பாடமாக திருக்குறள் ஒப்புவித்தது அனைவரையும் ஈர்த்தது. அதை ரசித்து அனைவரும் கேட்டுக்கொண்டார்கள். ஒரு ஒரு மகளிர் ஒரு அவங்க வந்து அறுபது குறள், நான் எண்ணது வர அவங்க அறுபது குறள் படிச்சாங்க, இன்னொருத்தங்க ஐம்பது குறள் படிச்சாங்க. இந்த வயதிலும் அவங்களோட மனப்பாட அந்த திறமையை வந்து நான் வாழ்த்தி பாராட்டுகிறேன். அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.